கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை உபாகமம் 4:7. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? Deuteronomy 4:7. What other nation is so great as to have their gods near them, the way the Lord our God is near us whenever we pray to him என்று நாம் வாசிக்கிறோம். தேவனை நாம் தொழுது கொள்ளுகிற பொழுதெல்லாம், குரல் எழுப்புகிற பொழுதெல்லாம், அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற பொழுதெல்லாம், செபிக்கிற பொழுதெல்லாம் அவர் நமக்கு அருகாமையிலேயே இருக்கிற தேவன் என்கின்ற ஒரு மேன்மையை நாம் பெற்றிருக்கிறோம். இதைவிட வேறு பேர் இனம் வேறு இல்லை என்று தேவனுடைய வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து என்கின்ற பெயரிலே தேவனிடத்திலே நாம் கிட்டிச் சேரும்படியாக, தேவன் நம்மிடத்தில் கிட்டிச் சேரும்படியான ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்கிறதை நாம் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நாம் கொண்டாட வேண்டும். அவர் நம் அருகில் உள்ளார் என்பது சிறப்பு. மேன்மையானவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி என்று சொன்னவர் நம் அருகிலே நாம் பெற்றிருக்கிறோம் என்பது ஒரு மேன்மை. அவர் நம் அருகில் இருக்கிறார் என்பது அதை விட மேன்மை. ஆகவே உலகத்திலே நாம் பேறு பெற்றவர்கள், பாக்கியவான்கள், சிறப்பானவர்கள், மேன்மை உள்ளவர்கள் என்று நாம் அறிந்து தேவனை நாம் அருகாமையிலே பெற்றிருக்கிறோம். அவர் நம் அருகில் இருக்கிறார் என்பதை நினைந்து கர்த்தரை துதிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.